வணக்கம். கோவை கவுண்டம்பாளையம் அருட்பெரும் ஜோதி விநாயகா ஜோதி நிலையம் ஊசி பெரியசாமி அவர்களும், கோவை சேரன்மா நகர் அபிஜித் விநாயகா ஜோதி நிலையம் எம்பி அரங்கநாதன் அவர்களும் இணைந்து நடத்தும் இது அஞ்சாவது மாத கிளாஸ். இந்த கடும் மழையிலையும் ரெண்டு அலாட்லையும் ராசி பன்னெண்டு ராசி சொல்லுவோம். கரெக்டாக பன்னெண்டு பேர் வந்திருக்காங்க. மழை அதிகமாக பெஞ்சாலும் இப்போ மதியமான மழை பெஞ்சுச்சு. அப்படி இருந்தும் இந்த பன்னெண்டு பேரும் காலையிலிருந்து இப்போ வரைக்கும் அமைதியா எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாம கேள்வி கணைகளால தொலைச்சிங்க. அது சரவணை ஜாதகத்தை போட்டு அது வந்து ஜவ்வு முட்டா ஜவ்வா இழுத்து ஏறத்தாழ ஒரு நாள் பொழுது போயிடுச்சு. இருந்தாலும் உங்களுடைய திருப்தி தான் எங்களோட திருப்தி. அப்ப இந்த கிளாஸை நடத்துற வாக்கியப்படி நடத்துற நானும் சரி, அல்லது திருக்கணிப்படி நடத்துற ஊசி பெரியசாமி அவர்களும் சரி, பன்னிரெண்டு மாதம் நீங்க கரெக்டா வந்தாச்சுனால் கண்டிப்பா நீங்க ஒரு முழு ஜோதிடர் ஆயிடலாம். உங்களை ஆகாம விட மாட்டோம். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஜோதிடத்தில் விதி, மதி, கதி, பதி இது வரைக்கும் யாரும் சொல்லிக் கொடுக்காது. இதை ஏன் நம்ம சொல்லிக் கொடுக்குறோன்னா, நீங்க இதை கத்துக்கிட்டு ஒரு நல்ல நிலைக்கு வரணும். அப்ப விதினா லக்னம், மதினா சந்திரன், கதினா சூரியன், பதினா குரு, துதினா நட்சத்திரம், திதினா சூரியன் சந்திரனுக்கு இடைப்பட்ட தூரம், அடுத்து நவாம்சம். இப்ப நம்ம என்ன செய்யறோம்? விதி, மதி, கதி, பதி வரை கொண்டு வந்துருக்கிறோம். இதை என்னென்ன மார்க் நம்ம கொடுத்துருக்கோம் உங்களுக்கு வந்து காலையில உங்களுக்கு நடத்தணும். இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா?
புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு.
புரிஞ்சிருச்சு. வேற புரியாத என்ன இருக்குது?
இன்னும் அடுத்து என்ன மிச்சம் வச்சிருக்கீங்களோ நீங்க?
இனி என்ன இருக்கு?
இந்த துதி திதி.
ஆமா, இனி ஒரு நாலு சொல்லிட்டோம். இனி ஒண்ணு ரெண்டு மூணு இருக்கு. அடுத்து மொத்தம் ஒன்பது. இப்ப நம்ம ஏழு கொடுத்துருக்கோம், இனி ரெண்டு இருக்குது. சூட்சமம், அதி சூட்சமம், பிராணம் வரும்.
சரிங்க.
இருந்தாலும் எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குறோம். நீங்க கரெக்டா வந்து அட்டன் பண்ணீங்கன்னா போதும். இப்ப இதுல எல்லாம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருந்தாலும் இப்ப அநேகமா எல்லாரும் வந்து வேற ஒரு ராசியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படித்தானே? நீங்க என்ன ராசி?
நான் விவசாயி.
என்ன ராசி?
நம்மளது சிம்மராசி.
சிம்ம ராசி. நீங்க என்ன ராசி?
மிதுன ராசி. மிதுன ராசி.
மிதுனம். நீங்க மிதுனம்.
மிதுனம்.
இவர் மிதுனம்.
சிம்மராசி.
சிம்மம், மேசம், மிதுனம், தனுசு,
மிதுனம். தனுசு. மிதுனம். தனுசு. இன்னைக்கு மிதுனம் ஜாஸ்தியா இருக்கு.
அவனு தனுசு. அப்ப இன்னைக்கு வந்து அதுல வந்து மிதுனம், தனுசு, சிம்மம்.
தனுசு.
இதே ஏற்கனவே ஒன்பது ஆயிட்டீங்க.
நான் வந்து மகரம், அவர் வந்து மிதுனம். அப்ப மிதுனமும் சிம்மமும் தனுசு தான் இன்னைக்கு அதிகம் வந்துருக்குறாங்க. பாருங்க, பண்ணா மிதுனம் புதன், சிம்மம் சூரியன், தனுசு குரு. அப்ப வந்து நம்ம இன்னைக்கு ஆரம்பத்தில் என்ன ஆரம்பிச்சோம்? மூல நட்சத்திரத்தில் ஆரம்பிச்சோம். இப்போ வந்து மூல நட்சத்திரம் யாரு?
நான் மூணு லட்சம்.
உள்ளதே வந்து மகம், இது அஸ்வினி மகம் மூலம் முதல் நட்சத்திரம் அப்படிம்போம்.
மூணு.
அப்ப அந்த இதுல என்ன மூல நட்சத்திரம் ஆரம்பிச்சோம். அப்ப மூலம் வந்து ஒரு புரியாத புதிர், அதை புரிய வைக்கணும், தெரிய வைக்கணும்னா நம்ம ஜாதகம் போட்டோம். காலையிலிருந்து இன்னைக்கு அஞ்சாறு மணி ஆயிடுச்சு. இது வரைக்கும் நீங்க வந்து பொறுமையா எல்லா இதையும், அதாவது நம்ம விழாவாரியா ராசின்னு போட்டோம்னா அம்சம்னு போட்டோம்னா அந்த கிரகங்களை குறிக்கணும்னு சொன்னோம். அதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதை யாருமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நம்ம சொல்லிக் கொடுத்ததுக்கு என்ன காரணம்? ஆனா நீங்க ஒரு நாலு பேர் சம்பாதிக்கணும், தொழில் ஒரு நல்ல வழியா வரணும் அப்படிங்கிறதா. நீங்க எந்த தொழில் வேணாலும் செய்யுங்க, அட்லீஸ்ட் இதை வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒதுக்கி நீங்க வந்து ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிருங்க. பயக்காதீங்க, பார்க்க ஆரம்பிச்சிருங்க. வேற எதுவும் நிரசமா உங்களுக்கு சந்தேகம் இல்ல ஒரு ஃபோன் பண்ணி எங்ககிட்ட கேளுங்க. நீங்க சொன்னீங்கன்னா போதும், ஐயா இந்த மாதிரி இத்தனை மணிக்கு நான் பார்க்குறேன், ஒரு சந்த சந்தேகம், நீங்க அதான் ஒண்ணுக்கு இருக்கிற மாதிரியோ அதை எப்படி கொஞ்சம் வெளியே வர மாதிரி வந்து கேட்டு வந்து சொல்லலாம். அதுக்கு நாங்கள் ரெடி தான். நீங்க சம்பாரிச்சு எங்களுக்கு கொடுக்க வேண்டாம், நீங்க சம்பாரிச்சு நீங்க நல்லா இருங்க, நீங்க சம்பாரிச்சு நீங்க நல்லா இருந்தாலும் அது எங்களுக்கு பெருமை. அதை நாங்கள் செய்ய ரெடியாக இருக்கிறோம். பன்னிரெண்டு மாசம் தொடர்ந்து வாங்க. பன்னெண்டாம் மாசத்துலேருந்து நீங்க தனியாக ஆஃபீஸ் கண்டிப்பா யாரோ ஒரு ஒரு மூணு பேராவது போடணும். நீங்க எல்லாரும் போடணும், அப்படி ஒரு மூணு பேராவது போடுங்க. நாங்களும் பெரியசாமி அவர்களும் வந்து துவங்கி துவங்கி வைக்கிறோம். அதில் வந்து எந்த ஒரு டவுட் கிடையாது. உங்களுக்கு எந்த சந்தேகம்னாலும் ஜோதிட ரீதியாக குறிச்சிட்டு வந்துடுங்க. குறிச்சிட்டு வந்து இங்கே கேளுங்க. நமக்கு வந்து ஐநூறு பேர் வரணும், அதில் சம்பாதிக்கல. நம்ம வந்து காசு இலவசமாக தான் எடுக்கிறோம். உங்ககிட்ட எதுவும் வசூல் பண்ணல, வசூல் பண்ணவும் மாட்டோம். அந்த ஆஃபீஸுக்கே வந்து நானும் பெரியசாமி தான் காசு கொடுத்துருக்குறோம். அதுப்போ உங்களுக்கு என்ன, நீங்கள் கற்றுக்குங்க. உங்ககிட்ட வசூல் பண்ணால் தான் நாங்கள் இது பண்ணணும். உங்கள்கிட்ட நாங்கள் வசூல் பண்ணல, எங்ககிட்ட இருக்கிற திறமையை நீங்கள் பயன்படுத்திக்கங்க, எங்ககிட்ட இருக்கிற அனுபவத்தை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதில் நீங்கள் நாலு பேர் சம்பாதிங்க. இப்போ சரவணன் வந்து ரொம்ப ஆர்வம் அப்படின்னா சரவணன் ஒருத்தர் மட்டும் ஆர்வம் இருந்தால் வராது, செந்தில் மட்டும் ஆர்வம் கருணாமதி ஆர்வம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஆர்வம் வரணும். இதுக்கு வந்து வயசு வித்தியாசம் கிடையாது. முதல்ல பயக்காதீங்க, துணிஞ்சு ஆஃபீஸ் போடுங்க. நஷ்டமோ கஷ்டமோ ஆண்டவன் பார்த்துக்கிட்டோம். உங்கள் குலதெய்வத்தை நினச்சி உங்கள் இஷ்டத்தை நினச்சி ஆரம்பிச்சிருங்க. ஆரம்பிச்சுட்டு எங்கே ஆரம்பித்தாலும் அதாவது கரும்பை தேடி எறும்பு வரும். இப்போ நான் வந்து ஏதோ ஒரு மூலையில் இருந்தேன், ஆள் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இங்கே வந்து நான் வச்சேன், இங்கே வந்து ஆள் வந்துட்டு தான் இருக்காங்க. அப்படிங்கிறப்ப நம்ம எங்கே நம்ம திறமைக்கு ஆள் வருவாங்க. அதே மாதிரி தான் இப்போ நம்ம சொல்லிக் கொடுக்குறோம், இந்த விதி மதி கதியில நீங்கள் வந்தோடனே சொல்லுங்க, அப்படியே ஆஃப் ஆயிடுவாங்க. மக்களுக்கு நீங்கள் அதைத்தான் சொல்லணும், சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பாக இந்த பன்னெண்டு மாசத்துல நீங்க தெளிவாயிடலாம். அடுத்த மாசம் ஏன்னா இப்போ வந்து ஒரு ஜாதகத்தை போட்டு நம்ம ரெண்டு ஜாதகம் போட்டு விளக்கம் செஞ்சோம். அடுத்து நீங்க உங்க இதில் வர்றவங்கள இனி அடுத்த லக்னம் வரணும். இதே சிம்ம லக்னம் வரணும். நீங்க ரெண்டுமே சிம்ம லக்னம் வந்துருச்சு. அடுத்து வேற லக்னம் வர்ற மாதிரி இருக்கணும், வேற லக்னம் வேற ராசி வர்ற மாதிரி இருக்கணும். அதில் நீங்க எப்படி அப்படிங்கிற வச்சு ஒரு பன்னெண்டு ராசி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஜெயிச்சிட்டீங்க. ஆனால் இப்போ மாதத்துக்கு ரெண்டு கிளாஸ் வச்சாலும் ஆறு கிளாஸ்ல பன்னெண்டு கிளாஸ் வந்துடும். ஆனால் அடுத்தது ஒரு மூணு கிளாஸ் மூணு ஜாதகம் வச்சுப்போம். ஏன்னா முடிஞ்சளவு ஒரு பதினோரு மாதம் ஒரு பதினோரு மாதத்துல முடிச்சிடலாம்.
இன்னைக்கு கடகடன்னு வந்துருங்கய்யா. இன்னைக்கு கடகடன்னு வந்துருங்க. ஆ
ஓகேவா? இது வரைக்கும் ம் இது வரைக்கும் ஒத்துழை ஆ
என்னோட ஜாதகம் போட்டு பார்த்து என்னோட ஜாதகத்தை போட்டு பார்த்துக்கோ.
ஆ அடுத்தது.
போட்டுக்குங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம்னாலும் அடுத்து வந்து கேளுங்க.
அடுத்தது.
நீங்கள் வந்து கேட்கக்கூடாதுன்னு நினைக்காதீங்க, ஏதாவது கேட்கணும், கேளுங்க. கேட்க கேட்க சொல்கிறோம். ஏன்னா நாங்கள் வந்து கடவுள் கிடையாது, நாங்களே தப்பு செய்யலாம். நீங்கள் கேட்கலாம், இந்த மாதிரிங்க ஒரு தப்பு வந்து நீங்கள் கேட்கலாம். நீங்கள் மறைச்சு வச்சுக்கூடாது. சரி நம்ம போய் இவர் கேட்கறாருன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா நாங்களும் தப்பு செய்யலாம், நாங்களும் மனுஷன் தானே. அப்போ இந்த மாதிரி தப்பு வருதுங்க, அப்போ அதே மாதிரி சரி அப்படியா, என்ன காரணம், அது உங்களுக்கு விளக்கம் சொல்லிடுவோம். எது கேட்டாலும் விளக்கம் சொல்கிறோம். நீங்கள் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.